பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்று ஒரு ஆணின் ஜாதகம் ஆய்வுக்கு வந்துள்ளது. அவரோட கேள்வி என்று பார்க்கும்போது, அதாவது எனக்கு திருமணம் எப்போது நடக்கும், உத்தியோகம் எப்படி இருக்கும், தந்தையார் நிலை எப்படி அப்படின்னு கேட்டிருக்கார். மூணு கேள்வி கேட்டிருக்கார். அந்த மூணு கேள்வியும் பார்க்கும்போது ஒரு முக்கியமான கேள்வியாக தான் இருக்குது. இந்த ஜாதகர் பிறந்த நேரத்தை வ தேதியை பார்க்கும்போது ஒம்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு புதன்கிழமை என்று பிறந்திருக்கார். நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம். அப்போ இந்த ஜாதகர் தோட நிலைப்பாட்டை நாம் பார்க்கும்போது மகம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்திருக்கார். பிறந்தது வந்து பார்க்கும்போது காரைக்குடியில் பிறந்த ஒரு ஜாதகம். ரிஷப லக்கினம். இந்த லக்கினத்தை பார்க்கும்போது லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தன் ஸ்தானத்துக்கு போய் எட்டில், தன் ஸ்தானத்துக்கு போய் எட்டில் இருக்கும். எட்டாம் இடம்னு என்ன சொல்கிறோம், அது மறைவ மறைவான ஒரு இடம் இருந்தாலும் அது காலதேவனுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடம். பாக்கியம் ஒன்பதாம் இடம் காலதேவனுக்கு. அப்போ சுக்கிர பகவான் மூலம் கேதுவோட சார்த்தை பெற்றிருக்கார். சந்திரனும் கேதுவோட சார்ந்த சார்த்தை பெற்றிருக்கார். அப்போ இவங்களோட பரம்பரையே சொல்லக்கூடிய ஒரு தன்மையில் இந்த ஜாதகர் பரம்பரை சார்ந்த ஒரு அமைப்பும் இந்த ஜாதகத்துக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த ஜாதகத்தோட ஒரு நிலைப்பாடு அவங்களோட கேள்வி பார்க்கும்போது திருமணத்தை ஃபஸ்ட்டு கேட்டிருக்கார். ஏன்னா எல்லாம் தொழிலை கேட்பாங்க, ஒரு திருமணத்தை கேட்டார். அப்போ திருமணங்கிறது ஏழாம் இடம் தான். ஏழாம் இடம் வந்து சூரியனும் புதனும் போய் உட்காந்துட்டாங்க. அப்போ ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கும்போது புதன் யார்? இந்த வீட்டுக்கு இந்த ஜாதகத்துக்கு ரிஷப லக்னத்துக்கு ரெண்டுக்கும் ஐந்துக்குடையவன் ஏழில் போய் உட்காந்துட்டான். அப்போ குடும்ப உறவு மூலியமாக திருமணம் அமைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏழாம் இடம் பொது தொடர்பு குறிக்கிற இடம். அப்போ பொது திருமண நிகழ்வுக்கு, குடும்ப உறவு திருமண நிகழ்வுக்கு இந்த ஜாதகர் போகும்போது அங்கேருந்து பெண் அமையும்னு சொல்லுது. அங்கேருந்து பெண் வ வ எடுக்கக்கூடிய தன்மையும் உறவில் மூலியமாக பெண் அமையக்கூடிய தன்மை இருக்குது. ஏன்னா புதன் என்றாவே ஒரு தாய்மாமன், தாய் வழி உற கிரகம். அப்போ சூரியனோட சேர்க்கை பெற்று அப்போ உறவு மூலியமாக திருமணம் அமையும். அது எப்படி அமையும்னா திருமண உறவுகளுக்கு போகும்போது நடக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மை. இது எந்த காலகட்டத்தில் நடக்கும்? அடுத்த கேள்வி, எந்த காலகட்டத்தில் நடக்கும்? இப்போ இவருக்கு நடக்கக்கூடிய தசா காலங்கள் சூரிய மகா திசை ஏழுல உட்கார்ந்தா சூரியன் திசையை நடத்துகிறார். இது சூரியன் யார்? நாலுக்கு அதிபதியாக வரக்கூடிய தாயார் பாவத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அவர் போய் ஏழில் உட்கார்ந்து திசை நடத்துகிறார். அப்போ தாய் வழி உறவில் நடக்குமா என்ற ஒரு நிலைப்பாடு கேள்வியாக இருக்குதுன்னு வச்சுங்களேன். வரும், நடக்கலாம். ஏன்னா நாலாம் இடத்துக்கு தாயோட காரகம் வைக்கக்கூடிய ஒரு நாலாம் அதிபதி போய் ஏழில் உட்காந்துருக்கா. அப்போ தாய் வழி உறவு மூலியமாக திருமணம் அமைகிறது. தாய் வழி உறவில் திருமணத்துக்கு போனால் கூட இந்த ஜாதகத்துக்கு திருமணம் அமையக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும், உண்டாகும். இப்போ என்ன புத்தி நடக்குது? சனி பகவானோட புத்தி நடக்குது. சூரிய மகா திசை சனி புத்தி. சனி எங்கே இருக்காரு? இந்த ஜாதகத்துக்கு பா பாதகாதிபதியாக வரக்கூடியவர் சனி. ஒம்போதுக்கும் பத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் பன்னெண்டில் போய் நீசம் என்று சொல்லக்கூடிய தன்மையில் இருக்கார். சனி நீசமாக வர்றது நல்லதுதாங்க. வக்கரமாயிட்டார் வேற, நீசமாய் வக்கரம். அவரும் அஸ்வினி கேதுவோட சாரம்.
அப்போ சனி பகவான் பலம் இழப்பது இந்த ஜாதகத்துக்கு பலம் என்று எடுத்துக்கலாம். அப்போ சனி வந்து ஒரு ஜாதகத்துக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், அதே மாதிரி தொழிலை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். அவர் போய் பன்னெண்டாம் இடத்துல விரயத்தில் உட்காந்துட்டாரு. அப்போ இவர் வந்து தொழில் வந்து பன்னெண்டாம் இடங்கிறது வெளி வெளியில் போகக்கூடிய தன்மை. லக்னாதிபதி வெளியில் இருக்கிறனால வெளியில் போய் வேலை செஞ்சால் நல்லாயிருக்கும், வெளியிலேருந்து தொழில் பார்ப்பார். அப்போ அந்நிய அந்நியத்தில் போகலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையை காட்டுதுன்னு வச்சுங்களேன். அப்போ ஜாதகர் வந்து ஒரு தொழிலில் பார்க்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ இந்த ஜாதகத்துக்கு சொந்த தொழில் செய்ய முடியுமா, அந்நிய தொழில் செய்ய முடியுமா? சொந்த தொழிலுக்கு யோகம் இல்லை, அந்நிய தொழில் தான் செய்ய முடியும். ஏன்னா அஷ்டமாதிபதி வரக்கூடிய குரு பகவான் போய் பத்தில் உட்காந்துட்டார். அப்போ எப்படி சொந்த தொழில் செஞ்சால் என்ன ஆவார்? பொருளாதார ரீதியாக லாஸ் ஆயிடுவார். அப்போ சொந்த தொழில் சிக்கலை ஏற்படுத்திடு. ஏன்னா குரு கேது கேல யோகம் மாந்தியோட சேர்ந்து இருக்குது. அப்போ அந்த யோகம் சிறப்பு ராகு வேற பார்க்குறாரு. அப்போ சொந்த தொழில் செய்யலாம், அதனால் பிரச்சனை வரும், அதனால் லாஸ் ஆகும். அதனால் அந்த ஜாதகத்துக்கு சொந்த தொழில் அவரோட சிறப்பு இல்லை அப்படிங்கிற தன்மையை காட்டுது ஜாதகத்துக்கு. அப்போ இந்த ஜாதகத்துக்கு திருமணம் என்ற ஒரு நிகழ்வுக்கும் நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி தொழிலும் வந்து சொந்த தொழில் வேணால் வெளியில் போய் ஒரு அந்நியத்துக்கிட்ட வேலை செய்வது நல்லது. ஏன்னா ஆறாம் அதிபதி உத்தியோகம் ரெண்டு ஆறு பத்து உத்தியோகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய கிரகங்கள். ஆனால் ரெண்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் வரக்கூடிய சுக்கிர பகவான் புதன் பகவான் லக்கினத்தை பார்க்குறார். அப்போ இவர் வந்து ஏதோ பொருள் சம்பாரிச்சிட்டு வந்து ஏதாச்சும் ஒன்று செய்யலாமா அப்படிங்கிற ஒரு தன்மையில் அந்த ஜாதகத்துக்கு இருக்கும். இருந்தாலும் ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய உத்தியோகத்துக்கு லக்னாதிபதி போய் எட்டில் இருக்கிறனால பிறர்கிட்ட அடிமையாக கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யணுங்க. கஷ்டப்பட்டாதாங்க பலன் அப்படின்னு கஷ்டத்தையும் ஒரு நஷ்டத்தையும் ஒரு அவமானத்தையும் இந்த ஜாதகர் சந்திச்சதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். இதெல்லாம் சந்திக்கலைன்னா இவர் சந்திக்கக்கூடிய ஒரு காலம் வந்துடும் அப்படிங்கிற தன்மை இப்போயே சந்திச்சுக்கிட்டு தான் இருப்பார். ஏன்னா சனி புத்தி சூரிய திசையில் சனி புத்தி வேறு நடக்குது. அப்போ இது நடக்கும். அப்போ திருமணத்துக்கு உண்டான காலம் புதன் மகா திசை, புதன் புத்தி, அதாவது இப்போ சனி புத்தி தான் நடக்குது. அப்போ புதன் புத்தியில் இல்லாட்டி சுக்கிர புத்தி இதெல்லாம் கொடுத்துரும்னு வச்சுங்களேன். ஏன்னா இந்த ஜாதகத்துக்கு புதன் ஏழு தானே இருக்கார். அப்போ சூரிய சூரியனும் ஏழு தான் இருக்கார். அப்போ சூரிய மகா திசையில் புதன் புத்தியில் இந்த ஜாதகத்துக்கு திருமணம் நடந்துரும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அது எ எப்போ டிசம்பர் இந்த வருஷ கடைசிக்குள்ளே இந்த ஜாதகத்துக்கு இந்த யோகம் இருக்குது. அடுத்ததாக இந்த ஜாதகர் தந்தையாரை பற்றி கேட்டிருக்கார். தந்தையாரை பற்றி கேட்கும்போது ஒன்பதாம் இடம் தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு பாவம். அந்த ஒன்பதாம் இடத்துல எந்த ஒரு கிரகமும் இல்லை. பாதகாதிபதி போய் நீசமாயிட்டார். அப்போ நீசமானாலும் தந்தை ஒரு பாதிப்பு கொடுக்குமா? தந்தையார் ஸ்தானத்துக்கு சுகஸ்தானம் கெட்டு போச்சு. தந்தையாரோட சுகஸ்தானம் கெட்டு போச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா நாலாம் இடத்துல தந்தையாரோட ஸ்தானத்துக்கு நாலாவது சனி போய் நீசமாயிட்டார். அப்போ சுகஸ்தானம் அவ்வளோ சிறப்பு இல்லைன்னு என்று சொல்லுது ஜாதகத்துக்கு. இல்லாட்டி இவர் ஒரு சோம்பேறியாக இருப்பார் தந்தை என்ற ஒரு நிலைப்பாடு சொல்லுது. அப்போ தந்தைக்கு ஏதாவது உத்தியோகம் இருக்குமான்னு பார்த்தா, ஏதாச்சும் வேலையில் ஏதாச்சும் இருப்பான்னு பார்த்தா, அதற்கு பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அது விரயத்தில் இருக்கார். அப்போ தந்தைக்கு எந்த ஒரு பெருசாக வருமானம் இல்லைன்னு சொல்லுது. தந்தையார்னால பெருசு வருமானம் இருக்காது அப்படிங்கிறது. ஆனால் தந்தையாரோட அப்பா வகையில் பார்த்தீங்கன்னா அவங்களோட பரம்பரையில் அவங்க தாத்தாலாம் ஏதாச்சும் சொத்து கித்து இருந்தால் அது போல் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையை. ஏன்னா குரு ரெண்டில் உட்காந்துருக்கார், கேல யோகம். அப்போ அந்த தன்மையை காட்டுதுன்னு வச்சுங்களேன்.
இதுதான் இந்த ஜாதகத்தோட ஒரு உண்மை நிலைப்பாடு. நான் ஆய்வுக்கு எடுத்த ஒரு நிலைப்பாடு. இந்த ஜாதகத்துக்கு புத சூரிய மகாதிசை புதன் புத்தியில் திருமணம் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே இந்த ஜாதகத்துக்கு உறவு மூலியமாக திருமணம் நடக்கும். சொந்த தொழில் இந்த ஜாதகத்துக்கு ஆகாது. அதே மாதிரி அப்பாவுக்கு அவர் அவர் போக்கில் அவர் இருப்பார். தனித்துவமாக இருக்கக்கூடிய ஒரு செயல்படக்கூடியவராக தந்தை இருப்பார். இவருக்கு அவருக்கும் பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. இருந்தாலும் ஒன்பதாம் அதிபதி நீசமாக இருக்கிறனால அது கேதுவோட சாரக்கப்பட்டதால தனிச்சு வாழக்கூடிய தன்மை தந்தையாரை காட்டுது. அவருக்கு உடல்நிலையும் பார்த்தாலும் ஆறாம் இடத்த அதிபதியாக வரக்கூடியவர் பாதகத்தில் போய் உட்காந்துருக்கார். அதனால் பெருசாக ஒன்றும் பாதிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க என்றதை கருத்து தெரிகிறது. அதுக்கப்புறம் ஏற்புரை கேட்டதுக்கப்புறம் இந்த ஜாதகத்தோட இன்னும் இந்த உண்மை நிலைப்பாட்டை நம்ம தெரிந்து கொள்ள முடியும் என்பதை நான் இந்த ஜாதகத்துக்கு உண்டான ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆய்வின் முடிவில் இந்த கிரகத்தை வைத்து, இந்த பாவத்தை வைத்து, இதோட சாரத்தை வைத்தும் இதோட பலனை சொல்லியிருக்கிற நண்பர்களை அனைவரும் இதுக்குண்டான ஒரு கருத்தை ஏற்புரை மூலயமா நாம் புரிந்து கொள்ள முடியும், அறிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.